மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
ராஜா இப்போ எங்கே போனோம்? ஏன் போனோம்? அடுத்து ராஜாவாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வர்றது கழுத்துக்கு கத்தி. கர்த்தர் உன்னை ராஜாவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, உன்னை செலக்ட் பண்ணிட்டாருன்னா அடுத்து நடக்க போகிற விஷயம் என்ன தெரியுமா? இயேசுநாதர் அடுத்து எங்கே போனார்? இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறி அவங்க வந்து பிள்ளைக்கு முன்பாக தூபவர்க்கம் வெள்ளை போலம் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு போகிறாங்க. நைட்டு ஆண்டவர் சொல்கிறார் யோசேப்புக்கு, பிள்ளையை தூக்கிட்டு எங்கே போயிடு? எகிப்துக்கு போயிடு. நான் எருசலேமுக்குள்ளே போகணும் ராஜாவாக்கணும்னா, பெத்லகேம்லேருந்து நான் ராஜாவானா எங்கே போகணும்? எருசலேமுக்கு போகணும். ஆனால் எருசலேமுக்கு நீ ராஜாவாகிறதுக்கு முன்பதாக போக வேண்டிய இன்னொரு இடம் இருக்கிறது, அதுதான் ரூட். ஏங்க இதாக இருக்குது எருசலேம், நீ இப்படி போய் எகிப்துக்கு கீழே ஏன் அங்கே போனோம்? அதுதான் ரூட். நீ ராஜாவாகிற ரூட்டு, நீ ஓடி போகிற வழி. சில நேரத்தில் கர்த்தர் உன்னை ஓடி போக சொல்லுவார் எகிப்துக்கு. ஏன் ஓடி போக சொல்லுவார்? பின்னாடி கத்தி துரத்தோம். சமாதானமாக ஏதோ எகிப்தில் போய் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்க சொல்லி ரூம் போட்டு கொடுக்கல, தூக்கிட்டு நைட்டோட நைட்டாக ஓடு. ஏன்? உன்னை கொலை செய்ய வகை தேடுவார்கள். நான் சொல்லுகிற வரைக்கும் நீ அங்கேயே இரு. You want to be stay where God choose the place for you. கர்த்தர் உனக்கு செலக்ட் பண்ண இடத்துல நீ அங்கே தான் இருக்கணும். எப்போ இருக்கணும்? கர்த்தர் சொல்லும் அளவும் இருக்கணும். ஏன்? நீ நல்லா இருக்கிற இடம்னு பெத்லகேமில் இருந்தினா, இங்கே தானே எனக்கு ராஜான்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உரைச்சாங்க, இங்கே தானே நான் இருந்தேன், நான் பிறந்ததுலேருந்து இங்கே தானே இருந்தேன், வளர்ந்ததுல இங்கே தானே இருந்தேன், இங்கே இருந்தேன்னா அடுத்து உன் கழுத்துக்கு கத்தி, உனக்கு கொலை பண்ணுவாங்க, நீ ராஜாவே மாற முடியாது. இயேசுநாதர் சொல்லிக் கொடுக்குற அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? நீ ராஜாவாகணும் என்ற போது உனக்கு விரோதமாக அடுத்த கூட்டம் உன்னை ராஜாவாக்கக்கூடாது என்கிற கூட்டம் ஒன்று எழும்பும். அவன் நீ ராஜா ஆகக்கூடாதுன்னு நினைப்பான். ஏன் நினச்சது யார் தெரியுமா? ஏரோது. அவன் யாரு? அவன் ஒரு ராஜா. எந்த ராஜா? நீ ராஜாவாக கூடாதுன்னு நினைக்கிற ராஜா. உனக்கு விரோதமாக நீ பிறக்கிறது ஒரு சின்ன குழந்தை, நம்மளே ஆயிரங்களுக்குள் சிறியது. நம்மளே எங்கே இருக்கிறோம்? ஒரு மாட்டுத் தொழுவத்தின் முன்னணியில். நாமளே எங்கே இருக்கிறோம்? ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே. நமக்கே மாதம் வருமானமே பத்தாது. ஆனால் நமக்கு விரோதமாக ஒரு குருட்டை எழுப்பி இவனை ஏதாவது பண்ணணும், இவனை ஏதாவது செய்யணும், இவனை ஏன்னா கொலை பண்ணி போடணும், இவனை இல்லாமல் பண்ணணும். ஏன்டா நான் இன்னும் ராஜாவே ஆகலையேப்பா. நீ ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாவே ராஜா ஆகவோப்பா. உன் ட்ராவல்லே அது எழுதி இருக்குதுப்பா. முடிவு நீ ராஜா தான்ப்பா. உன்னை முன்னாடியே கொலை பண்ண வகை தேடுவார்கள். மோசே பிறந்த உடனே எல்லாத்தையும் கொலை பண்ண சொல்லி எகிப்து முழுவதுக்கும் உத்தரவு போட்டான் பாருங்க. ஒரு குழந்தைய கொலை பண்ணுறதுக்கு எகிப்து முழுவதுக்கும் உத்தரவு. யோசிச்சு பாருங்க, ஒரு இயேசுநாதரை கொலை பண்ணுறதுக்கு ஏரோது என்ன பண்ணிட்டானா? கீழே 16வது வசனம் 2:16, தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமில் உள்ள, நீ எங்கே ராஜாவான்னு சொன்னாங்க? பெத்லகேமில் சொன்னாங்க நீங்கள் ராஜாவாவீங்கன்னு. பெத்லகேமில் உள்ள அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் ஒரு பிள்ளைக்காக என்ன பண்ணுறான்? டோட்டல் பெத்லகேமில் இருக்கிற அத்தனை ஆண் பிள்ளையும் கொலை பண்ணியிருக்கான். கேட்கறதுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், ஆனால் ஸ்பிரிச்சுவலி பார்த்தீங்கன்னா நீ ஒரு ஆள் அவ்வளோ வேல்யூவல் ஆனவன் என்பது அர்த்தம். பிசாசுக்கு தெரியுது அத்தனை பேர் சாவறது முக்கியம் இல்லை, அந்த ஒருத்தன் சாவணும், அந்த ஒரு ஆள் அவ்வளோ முக்கியம். கர்த்தர் உன்னை அப்படித்தான் உன்னை காப்பாற்றி கொண்டாந்துருக்கிறார். அதாவது சயின்டிஃபிக்கலி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை உருவாகுது இல்லை, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி எத்தனையோ குழந்தை வீணாக போயிடும். சயின்டிஃபிக்கலி ஒரு குழந்தை தான் உருவாகும். அப்படின்னா கர்த்தர் அதுலேயே உன்னை செலக்ட் பண்ணி கொண்டாந்துருக்கிறாருன்னு அர்த்தம். நீ சூசன் ஒன். பிறந்து இத்தனை நாளில் எத்தனை ஆக்சிடென்ட் உலகத்தில் பார்த்துருக்குறோம். சும்மா இருக்கிறவன் மேலே மோதி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? யோசித்து பாருங்கள். அவன் நினச்சானா உட்காந்துருக்கிற இடத்துல அவனே ஓரமாக ரோட்டில் கடை வாசலில் உட்காந்துருக்கான், போகிற ஸ்கூட்டர் வந்து மோதுது. நம்ம எதிராக எத்தனை ஸ்கூட்டர் வந்திருக்கு, எதிராக எத்தனை வாகனம் வந்திருக்குது, அத்தனையும் கர்த்தர் நம்மை காப்பாற்றி உட்கார வச்சிருக்கிறார். நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம பார்த்த நமக்கு விரோதமான ஆபத்துகள் ரொம்ப ரொம்ப குறைவு, மைனஸ். ஆனால் நம்ம பார்க்காம கர்த்தர் நம்மளை காப்பாற்றினது தான் ரொம்ப அதிகம். ஸ்பிரிச்சுவலி கர்த்தர் நம்மளை காப்பாற்றி கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறார். நமக்கு எதிராக தூதர்கள் நமக்காக 24 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஏன் தெரியுமா? அவன் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தானா அவனை க்ளோஸ் பண்ணி போட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு விரோதமாக அந்தகாரத்தின் ஆவிகள் என்ன செய்யுது, அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஆண்டவர் நமக்கு அந்த பாதுகாப்பை கொடுத்துருக்கிறாரு. இஸ்ரவேலை காக்கிறவர் முன்னும் பின்னுமாக இருந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார். இல்லைன்னா இந்நேரம் நம்ம க்ளோஸ் ஆகியிருப்போம். பிசாசு நம்மளை இந்நேரம் அவன் கொலை செய்கிறவன், அவன் வசனம் அப்படி தான் சொல்லுது, அவன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறவன். ஆனாலும் நீ நானும் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறோம். நம்மளை ஆண்டவர் கொண்டு போனது எகிப்தின் பாதை தான். சில நேரத்தில் அப்படிப்பட்ட பாதைகளை கொண்டு போக வேண்டி இருக்கும். உன்னை கொலை செய்ய வகை தேடுவார்கள். நீ ராஜாவாகிறதுக்கு முன்னாடியே உன்னை க்ளோஸ் பண்ண பார்ப்பான். உருவாகிறதுக்கு முன்னாடியே, ஊழியத்தில் நீ வளர்கிறதுக்கு முன்னாடியே உன் ஊழியத்தை க்ளோஸ் பண்ண பார்த்துருவாங்க. நான் ஊழியத்துக்கு முதல் முதல்ல ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போகலான்ட்டு போகிறேன். அப்போ தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஒருத்தர் கூப்பிட்ருக்காங்க வாங்கன்னு. நான் ஊழியத்துக்கு போகிறேன். போகிற இடத்துல ரிசீவ் அவங்க தான் மீட்டிங் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டவங்க பார்த்தீங்கன்னா முகம் மாறி இருக்குது, முகநாடி வேறு மாதிரி இருக்குது. ஓ நான் போகிறேன், அவங்க வாங்க பிரதர்னு ஒரு இடத்துல தங்க வச்சாங்க. அப்புறம் 2 நாள் கூட்டம் கர்த்தருடைய கிருபையில நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே இந்த கூட்டத்தை நடத்தினவர் அந்த 3வது நாள் ராத்திரியில் வந்து கையை பிடிச்சிட்டு சொன்னார், I am really sorry brother, நான் உங்களை தப்பாக எடை போட்டேன்னார். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே உங்களை பற்றி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார், அவனை வச்சு கூட்டம் நடத்தாதீங்க, நீங்கள் எப்படி அவனை வச்சு கூட்டம் நடத்துறீங்க, அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, எதுவுமே தெரியாமல் ஒரு புது பையனை எப்படி ஏற்றுறீங்கன்னு என்னை பற்றி தாறுமாறாக சொல்லிட்டார்.
ஆனாலும் கர்த்தர் அவைகளுக்கு நடுவிலிருந்து என்னை பாதுகாத்தார். அன்றைக்கி கர்த்தர் கிரியை செய்தார். அதே மீட்டிங்கில் எனக்கு இன்னும் 2 மீட்டிங் புக் ஆச்சு. அன்னையிலேருந்து கர்த்தர் இன்னை வரைக்கும் நடத்தி கொண்டு தானே இருக்கிறார். பல நேரங்களில் நீ உருவாகிறதுக்கு முன்னாடியே உன்னை அழிக்க பார்த்துருவாங்க, உன்னை க்ளோஸ் பண்ண பார்த்துருவாங்க, நீ இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நீ இயேசுநாதருக்கு மட்டும் இல்லை, அதுதான் மோசேக்கும் நிலைமை, அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் நிலைமை, உனக்கும் அப்படித்தான். நீங்களும் நானும் இன்றைக்கி வந்து உட்காந்துருக்குறோன்னா எத்தனையோ ஏரோதுகள், ஆவிக்குரிய ஏரோதுகள் உங்களையும் என்னையும் க்ளோஸ் பண்ண பார்த்ததை தாண்டி தான் கர்த்தர் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கொஞ்ச நாள் நம்ம எகிப்தில் இருக்க வேண்டி இருக்கும். இருளான பாதைகளில், கஷ்டத்தில், உபத்திரவத்தில் எல்லாத்தையும் போக வேண்டி இருக்கும். அதுக்கப்புறம் கர்த்தர் ஒரு நாள் உங்களை என்னையும் மீண்டும் எகிப்திலிருந்து கொண்டு வருவார். வசனம் சொல்லுது, என் குமாரனை எகிப்திலிருந்து கொண்டு வந்த. நம்ம பாருங்க, அந்த உலகத்தில் பிறந்த பிறகு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற டைம் ஒன்று இருக்குது. கர்த்தர் தான் நம்ம தாய் தகப்பனுக்கு நம்மளை கொடுத்தார். ஆனாலும் சில நேரத்தில் நம்மளை கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு, ரட்சிப்புக்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அதான் எகிப்தில் இருக்கிற காலம். ரட்சிப்பு அடைகிற வரைக்கும் ஒரு காலம், ஆண்டவரை அறியாத காலம், அல்லது ஆண்டவர் அறிஞ்ச குடும்பத்தில் இருந்தாலும் கூட நாம் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமானவங்களாக தான் இருந்திருப்போம். ஒரு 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 காலகட்டம் வரைக்கும் கர்த்தர் அதில் நடத்துகிறார். என்ன காரணம்னா, அந்த எகிப்தில் இருப்பது சில நேரங்களில் உனக்கு நல்லது. அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறது சில நேரம் உனக்கு நல்லது. அப்போ தான் கர்த்தர் உன்னை விடுதலையாக்கினார்னு உனக்கு தெரியும். கர்த்தருடைய அன்பு அப்போ தான் தெரியும். சில பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஷெல்லில் வளர்கிற மாதிரி, அதாவது முட்டை ஓட்டுக்குள்ளே எப்படி கரு இருக்குதோ அந்த மாதிரி ஆவிக்குரிய வீட்டில் பிள்ளைகளை வளர்ப்பாங்க. பல நேரங்களில் அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் முடிகிற வரைக்குமே அந்த பிள்ளைகளுக்கு உலகத்தினுடைய பல விஷயங்கள் தெரியாது. இந்த பூனைக்குட்டியை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற மாதிரியே வளர்த்துருவோம். ஆனால் ஒரு நாள் இந்த ஸ்கூலை விட்டு காலேஜுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, அது இந்த பூனைக்குட்டியை வீட்டில் வந்து திறந்து விட்டால் என்ன செய்யும்? அந்த மாதிரி அங்கே போய் எக்ஸ்போஷர் வேறு மாதிரி இருந்த உடனே பல பாவங்களில் இந்த ஆவிக்குரிய பிள்ளைகள் விழும். நமக்கே அந்த மாற்றம் தெரியும். ஏன் திடீர்னு பிள்ளை இப்படி ஆகுது, என்ன? ஏன்னா அது வரைக்கும் அவனுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவன் எங்கே இருந்துட்டான்? பெத்லகேமில் இருந்துட்டான். எகிப்துக்கு போகுது. அந்த எகிப்துக்கு போகும்போது தான் சில பாவங்கள், சில காரியங்கள், அந்த அடிமைத்தனம்னா என்ன, இந்த ரட்சிப்பின் அனுபவம் வரணும்னா முதல்ல அந்த பாவம்னா என்ன நமக்கு பவுல் சொல்கிறார், நியாயப்பிரமாணம் என்று ஒன்று இல்லாவிட்டால் எனக்கு பாவம்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி தான் பல நேரங்களில் சில அனுமதி, சில இருள், சில எகிப்து உன் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதிக்கிறார். அனுமதிக்கும் போது நமக்கு விடுதலைன்னா என்னன்னு தெரியும். நான் விடுதலையாக்கப்படுறதுனா என்ன, கர்த்தர் எங்கிருந்து என்னை கொண்டாந்தாரு. இன்ன வரைக்கும் பாருங்களேன், நம்ம ஆண்டவர் எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறோம், கர்த்தர் என்னை மீட்டெடுத்தார், கர்த்தர் என்னை காப்பாற்றினாரு. நான் தண்ணியில் விழுந்தால் தானே என்னை ஒருத்தர் காப்பாற்றினாரு. எல்லாரும் விழணும்னு சொல்ல, நான் விழுந்ததும் எனக்கு நல்லதாய் போய்விற்று, கர்த்தர் என்னை காப்பாற்றி கொண்டு வந்தார். சில நேரங்களில் கர்த்தர் கொடுக்குற அனுமதி சில நேரங்களில் என்னை கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்ள வைக்கிறது. சில சிக்ஷைகள் கர்த்தர் என்னை புரிந்து கொள்ள வைக்கிறது. சில நேரத்தில் கர்த்தர் என்னை அனுமதிக்கிற பாதையில் தான் நான் வனாந்தரத்தில் தான் சில மேகஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் என்னால் பார்க்க முடியுது. அதற்காக நான் அந்த வனாந்தரத்துக்குள்ளே அனுப்பப்பட்டேன். அப்படி தான் இயேசு எங்கே அனுப்பப்பட்டார்? எகிப்துக்கு அனுப்பப்பட்டார். நீங்களும் நானும் பல நேரங்களில் அப்படி தான் அங்கே போகிறோம். அப்படி போயிட்டு வரும்போது கர்த்தர் நம்மை மீண்டுமாக கண்டிப்பாக கொண்டாந்துருவார். நான் சொல்லுவேன், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பண்ணுற ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது.
ஐயோ என் பிள்ளை அப்படி போகுது இப்படி போகுது. சில தாய்மார்கள் சில பெற்றோர்கள்லாம் வந்து அழுவாங்க, என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சு, நல்லா தான் வளர்த்தோம், சண்டே கிளாஸ் கொண்டு போனோம், அதை பண்ணோம் இதை பண்ணோம், கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஸ்கூல் வரும்போது, கொஞ்சம் காலேஜுக்கு போகும்போது, அல்லது வேறு எங்கேயாவது போய் தங்கி படிக்கிற சூழ்நிலை வரும்போது என் பிள்ளை என்ன வந்து என்ன செஞ்சிருச்சு, ஆண்டவர் விட்டு தூரம் போயிருச்சு. நிறைய சாட்சியை கேட்பேன். இது உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கணும்னு இருக்குன்றதுக்காக இந்த சாட்சியை நான் சொல்கிறேன். கர்த்தருக்குள்ளே நல்லா வளர்க்கப்பட்ட ஒரு பெண் வாலிப பிராயத்தில் காலேஜுக்கு வேறு ஊருக்கு போகிறா, வேறு வழியில் வேறு ஊருக்கு போய் ஆகணும். இது வெளிநாட்டில் நடந்த சம்பவம். வேறு ஊருக்கு போகிறா. போகும்போது அங்கே அந்த ஊர் கலாச்சாரம், இன்னொரு பெண்ணோடு அவளுக்கு நட்பு ஏற்படுது. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணுற அளவுக்கு போகிறாங்க, பெண்ணும் பெண்ணும். ஒரு நாள் தாய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, நான் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ண போகிறேன்னு. இந்த தாயுடைய இருதயம் உடஞ்சி போச்சு. ஆனால் அந்த தாய் சொல்லிட்டா, முடியவே முடியாது, ஒத்துக்கவே மாட்டேன். அவ சொல்லிட்டா, நீ ஒத்துக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, I am major, நான் பண்ணுவேன். தகப்பன் அந்த ஊருக்காரர், அவருக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிலாம் புரியல. அவர் என்ன சொல்கிறாரு, சரி பிள்ளையோடைய ஆசையில் நீ ஏன் தலையிடுற, ஒரு நாள் அப்படியே அது தப்புனாலும் அவங்களா தெரிஞ்சுக்கிட்ட விட்டுரு, நீ அப்படிலாம் செய்யாத. அவரால் மனைவியும் விட்டு கொடுக்க முடியல, பிள்ளையும் விட்டு கொடுக்க முடியல, ரெண்டு பக்கமும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் தாய் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டா, சான்ஸே கிடையாது. சொல்லிட்டு போய் முழங்கால் போட்டா ஆண்டவர்கிட்ட, அது என் பிள்ளை இல்லை உன் பிள்ளை, நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க, அதை மீட்டு கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, எனக்கு பிள்ளை கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டா. யோசித்து பாருங்கள், வேறு ஊர், இன்னொரு பிள்ளையோட தங்கியிருக்கா, அந்த பிள்ளையோடைய அப்பா அம்மாலாம் ஓகே சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. பிசாசோடைய கூட்டம் ஒரு நாள் வந்தது, யாரும் சொல்லலை, கர்த்தரே அவள் மனதை மாற்றினார். ஃபோன் பண்ணி அந்த அவளும் அப்பவும் ஃபோன் பண்ணி தாய்கிட்ட சொன்னாலாம், I am sorry mummy, நான் தப்பு பண்ணிட்டேன். இப்போ வந்து அவள் மீட்கப்பட்டாள், வந்து விட்டாள், இன்னைக்கு கர்த்தரோடு கூட இருக்கிறாள். அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நீ உன் பிள்ளையை கர்த்தர் ஒரு நாளும் உன்னை கை விடவே மாட்டார். எப்பேற்பட்ட பாதாளமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பாவத்தில் விழுந்ததாக இருக்கட்டும், அல்லது தூக்க முடியாத இடத்துல கூட இருக்கட்டும், கன்ஃபார்மாக ஒரு நாள் கர்த்தர் தூக்குவார். காரணம், அவர் எகிப்திலிருந்து தன் குமாரனை வரவழைத்தார்னு இருக்கு. எகிப்துக்கு போன உன் பிள்ளையை கர்த்தர் திருப்பி கொண்டு வருவார். நீங்கள் மட்டும் ஜபத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. அது என்ன பாவமாக இருக்கட்டும், நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பெரிய பாவம் சின்ன பாவம், நம்ம தான் பாவத்துக்கு சைஸு அளவு வெயிட்டு அகலம் எல்லாம் வச்சுருக்கிறோம். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் பாவம் பாவம் தான். அந்த பாவத்திலேருந்து மிக்க பைபிளில் ரெண்டே பாவம் தான், மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏது இல்லாத பாவம், ரெண்டே பாவம் தான். கர்த்தர் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளையை எகிப்திலிருந்து கொண்டு வருவார். அல்லேலூயா. ஏன்னா நம்மளை கொண்டாந்துருக்கிறாரு, அந்த தேவன் அவங்களையும் கொண்டாடுவார். அல்லேலூயா.